அனைவருக்கும் வணக்கம். திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது நம்ம தவிர்க்க வேண்டிய சில ராசிகள், எந்தெந்த ராசிகளை நம்ம தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாங்க. இப்ப மொத்தம் பனிரெண்டு ராசிகள். பனிரெண்டு ராசிகளை வந்து எல்லா ராசிக்கும் எல்லா நட்சத்திரங்களும் எல்லாத்துக்கும் பொருந்துதான்னு பார்த்தா இல்ல. இப்ப பனிரெண்டு ராசிகள்ல, அதாவது மேஷ ராசி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆறாவது ராசியும் எட்டாவது ராசியும் நீங்கள் திருமண பொருத்தத்துக்கு இணைக்காமல் இருப்பது ரொம்ப சிறப்பு. அதாவது மேச ராசி அப்படின்னா ஆறாவது ராசியா வரக்கூடியது கன்னி ராசி, எட்டாவது ராசியா வரக்கூடியது விருச்சிக ராசி. அப்ப ஒரு ஆணுடைய ராசி மேசமாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணுடைய ராசி மேசமாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கன்னி ராசியும் விருச்சிக ராசியும் சேர்த்த கூடாது. அது போக மேச ராசி அப்படிங்கிறது சரம். அப்ப சரசு சரசத்துக்கு பதினொன்னாம் ராசியாக கும்ப ராசியும் இணைக்காமல் இருப்பது சிறப்பு. இந்த மாதிரி நீங்க தவிர்த்து வரும் பட்சத்தில் அவங்களோட திருமண வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.